இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைத்தொகை எல்லாத்துக்கும் அமௌண்ட் வந்துருச்சு, அதை பற்றியும், இன்னொன்று என்னன்னா பொங்கல் பரிசுக்கு டோக்கன் வாங்காதவங்களுக்கு என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க, எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க, அப்போ தான் தெரிஞ்சுக்குவாங்க. வாங்க பார்க்கலாம். வங்கி கணக்கில் பணம் வந்தது, உடனே செக் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து 10ஆம் தேதி பணம் ஏற்றுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நிறைய பேத்துக்கு ரிசீவ் ஆயிடுச்சு, எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ரிசீவ் ஆயிடுச்சு. இதில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்முறையீடு செஞ்ச 2 லட்சம் பேர் 11 லட்சத்தி சில்லறை வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து 2 லட்சம் பேர் செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னு ஆல்ரெடி நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த 2 லட்சம் பேருக்கும் இன்றைக்கி அமௌண்ட் ஏறி இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஏறி இருக்குது. அதுதான் இதில் போட்டிருக்காங்க. குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் 1000 வரவு வைக்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பணம் வரவு வைக்கப்படும் நிலையில் இம்மாதம் பொங்கல் வருவதால் குடும்ப தலைவிகள் மற்றும் மேல்முறையீடு செய்தவர்களில் தகுதியானவர்களுக்கு முன்கூட்டியே வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. உடனே உங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்க. வரவில்லை என்றால் கவலை வேண்டாம். அதான் இன்னைக்கு மார்னிங்லேருந்தே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதியானம் வந்தது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் வந்திருக்கும் கண்டிப்பாக. இது வந்து ஃபர்ஸ்ட் அப்டேட்டு, பணம் வந்துருச்சு அப்படிங்கிறது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, டோக்கன் பெறாதவர்கள் கவனத்திற்கு. ஆல்ரெடி வந்து இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு சில கார்டுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. அரிசி கார்டுக்கு சில இதுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வருமான வரி கட்டுறவங்களா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களா இருக்கும், இவங்களுக்கெல்லாம் வந்து பொங்கல் பரிசு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நேற்று அறிவித்த இதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு ரூபாய் 1000 ரொக்கம், வேட்டி சேலை இதெல்லாம் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்னன்னா, டோக்கன் வாங்காமல் இருப்பாங்க. இவங்க சொன்னதுனால பேர் வரல அப்படின்னு சொல்லி டோக்கன் வந்து கொடுக்கல. கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களுக்கோ இல்லை மற்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டோக்கன் தரல. அதுக்கான இதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் கிடைக்கப்பெறாத ரேஷன் அட்டைதாரர்கள் வரும் 13, 14ஆம் தேதிகளில் அந்தந்த பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஏற்கனவே டோக்கன் பெற்றவர்களுக்கு ரூபாய் 1000 மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் இன்று முதல் துவங்கியுள்ளது. நாளையும் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட உள்ளது. ஆல்ரெடி இதை தான் சொல்லியிருக்காங்க. டோக்கன் கொடுத்தவங்களுக்கு அந்த டேட்டு டைமிங்கில் போய் வாங்க சொல்லிட்டாங்க. டோக்கன் வந்து வாங்காதவங்களுக்கு டைரெக்டாக 13, 14ஆம் தேதியில் நீங்கள் டைரெக்டாக போய் ரேஷன் கடையிலேயே நீங்கள் வந்து டைரெக்டாக பொருளே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டோக்கன் வந்து கொடுக்க மாட்டாங்க. டைரெக்டாக நீங்கள் போய் பொருள் வாங்கிக்கலாம். 1000 ரூபாய் காசு பொங்கல் பரிசோடு சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுதான் இப்போ வந்த அப்டேட்டு. அதனால் யாரும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க. Thank you.